இருக்கின்றார்கள் கிறிஸ்துவ செய்தியை சொல்லுவதற்காக.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இங்கே கூடியிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். விசேஷமாக இந்த நாளிலும் என்னை அழைத்த அருமையான இல்லத்தினுடைய உரிமையாளர், பொறுப்பாளர்கள், காப்பாளர்கள் மற்றும் வந்திருக்க ஒவ்வொருவரையும் நான் தேவனுடைய இனிதான நாமத்திலே வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். கிறிஸ்துமஸ் ஒரு ஈகையின் நாள். ஒரு முறை எனக்கு தெரிந்திருந்த ஒரு சகோதரருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஒண்ணு போட்டிருந்தார் கடந்த வருஷத்துல. கிறிஸ்துமஸ் ஒரு ஆடம்பர பண்டிகை ஆனது, பணம் இருந்தாதான் அதை கொண்டாடணுமா அதை கொண்டாடக்கூடாதா என்பதை பணம் தான் முடிவு செய்கிறது. அப்போ நான் உடனே கேட்டேன், ஒரு 120 பிள்ளைகளுக்கு நாங்க சிறுவர் ஞாயிறு பள்ளி எடுக்கிறோம், ஆண்டவரை குறித்து சொல்லுகிறோம். அந்த பிள்ளைகளுக்கு வார வாரம் ஏதாவது ஒரு தின்பண்டங்கள் வாங்கி கொடுக்கணும், நீங்க ஏதாச்சும் உதவி செய்றீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் அவர் எதுவும் திரும்பி பேசவே இல்லை. அப்போ அவர் கேட்ட கேள்வி சரியானது. ஆனா கேட்கிறவங்க என்ன பண்ணணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் அதை கடைபிடிக்க வேண்டும். அல்லேலூயா. ஒருவேளை இங்க நான் சபையில பேசி பேசி எனக்கு பழக்கம், சரிங்களா, பழக்கம். இந்த நாளில கூட உண்மையாகவே கிறிஸ்துமஸ் எங்க இருக்குது அப்படின்னா ஆலயங்களிலோ பேராலயங்களிலோ கிறிஸ்துமஸ் அல்ல. ஒருவேளை இன்றைக்கு கிறிஸ்துமஸ் அது ஆடம்பரமாய் கொண்டாடப்படுகிறது, அது பெரும் பணக்காரர்கள் நடுவில் கொண்டாடப்படுகிறது. உண்மையாகவே கிறிஸ்துமஸ் எங்க நிகழ்ந்தது என்றால் அது ஆடம்பர பண்டிகையோ இல்ல மாளிகையிலோ கொண்டாடப்படவில்லை. நிகழ்ந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இங்க கூட பார்த்தேன் வரும்பொழுது ஒரு கிறிஸ்துமஸ்க்கு அந்த ஒரு காட்சி வைத்திருந்தார்கள். எல்லா கிறிஸ்துமஸ் என்ன பாருங்க, எல்லா வீடுகளும் என்ன வைப்பாங்க, ஒரு ஸ்டார் வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு மாட்டு தொழுவத்தை வைப்பாங்க. உண்மையாகவே கிறிஸ்துமஸ் எங்க நிகழ்ந்ததுன்னா மாட்டு தொழுவத்துல தான் நிகழ்ந்தது.
அப்போ உண்மையான கிறிஸ்துமஸ் எங்க இருக்குது தெரியுமா? ஆண்டவர் அவர் நினைச்சிருந்தா அவர் மாளிகையில பிறந்திருக்கலாம், ராஜாக்களுடைய அரண்மனையில பிறந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் இயேசு எங்க பிறந்தார் தெரியுங்களா? அவர் மாட்டு தொழுவத்துல பிறந்தார். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் மீனிங்லெஸ்ஸா இருக்குது, அர்த்தமற்ற கிறிஸ்துமஸா இருக்குது. ஆனா இந்த நாளிலே நான் பார்க்கும் பொழுது இங்க நிகழ்கிற இந்த கிறிஸ்துமஸ் ஒரு அர்த்தமுள்ள ஒரு கிறிஸ்துமஸா இருக்கிறது. உண்மையாகவே தேவனுடைய பிறப்புல, இயேசு கிறிஸ்துடைய பிறப்புல யாரெல்லாம் நிராகரிக்கப்பட்டார்களோ, அற்பமாக எண்ணப்பட்டார்களோ, அவருடைய பிறப்பில அவர்கள் தான் அவர்கள் முதன்மைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நான் பேச வேண்டிய ஒரு காரியமே அதுதான். மத்தேயு 21:42 ஒரு வசனம் சொல்லப்படுகிறது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்ற தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. நம்ம இந்த மேஸ்திரிகள் நீங்க பார்த்திருப்பீங்க, ஆரம்பத்தை அந்த உடைஞ்சு போன கல்லெல்லாம் வீடு கட்டும் பொழுது வேணான்னு போட்டிருப்பாங்க. ஆனா எல்லாம் கட்டி முடிக்கும் பொழுது ஒரு இடத்துல மாத்திரம் அந்த முழுமையான கல்லு பொருந்தாது பாருங்க. அந்த இடத்துல வேணான்னு ஃபர்ஸ்ட் தூக்கி போட்டாங்க பாருங்க. அந்த உடைந்து போன கல்லை தான் கொண்டு போகும்போது தான் அந்த வீடு பரிபூர்ணம் அடைகிறது. அப்போ இயேசுடைய பிறப்புல கூட யாரெல்லாம் இப்படி நிராகரிக்கப்பட்டார்களோ, அற்பமா எண்ணப்பட்டார்களோ, அவருடைய பிறப்பு அங்கதான் நிகழ்கிறது. அவர் அதை தான் கிறிஸ்துமஸா இந்த உலகத்துல தேவன் இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு முதன்மையான காரியமே அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை இயேசு அலங்கரிக்கிறார். இயேசுடைய பிறப்பு கிறிஸ்துமஸ் அதைத்தான் செய்கிறது. அவர் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை எடுத்து அலங்கரிக்கிறார். அருமையான இந்த இல்லத்தினுடைய பொறுப்பாளர்கள் நீங்கள் பார்க்கும் பொழுது மிக அழகாக நேர்த்தியாக இந்த சிறு பிள்ளைகள், இந்த வாலிப பிள்ளைகள், எத்தனையோ இன்னைக்கு பார்க்கிறோம் அந்த பிள்ளைங்க எப்படியெல்லாம் கெட்டு போய் அலைகிறது. ஆனா இந்த பிள்ளைங்க ஆண்டவருக்கு மகிமையாக விசேஷமா அந்த பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. மிகவும் நேர்த்தியாக அழகான இசையில அதை பாடினார்கள். தேவன் நாம மகிமைப்பட்டிருக்கும். எல்லாம் நடனம் பண்ணின பிள்ளைகள் மிக உற்சாகமாகவும் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக நான் குறித்த வேளையில நான் சொல்லி நான் முடிக்கிறேன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஒருவேளை இங்க அமர்ந்து கொண்டிருக்கிற நீங்களோ இல்ல நானோ, என் வீட்டை குறிச்சு நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், எங்க வீட்டுல எங்க மூத்த அண்ணன் அவரும் ஒரு போதகர், கிறிஸ்துவ போதகரா இருக்கிறார். எங்க அண்ணனை சொல்லுவேன். இது என்னோட கூட பிறந்த என்னுடைய சகோதரர், அவர் வேலை இல்லாம இருக்கிறார். ஒருவேளை நான் பிரசங்கத்துக்காக சொன்னாலும் வெளியில யாராச்சும் எப்படி கேட்டாங்கன்னா, உங்க வீட்டுல யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா நான் சொல்ற ஆள் யாரா இருக்கும்? அந்த போதகர் தெரியுங்களா? அவரு தான் சொல்லுவேன். என்னுடைய சகோதரர், கடைசி சகோதரர் அண்ணன் இருக்காரு பாருங்க, அவர் வேலை இல்லாம குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக நல்ல ஒரு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருக்கோம். அவரை சொல்ல மாட்டோம் பாருங்க. நான் இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் நம்ம அப்படிதான் நம்ம சொல்லுவோம். நீங்க உலகத்தில் இருக்கிற எத்தனையோ வரலாற்று புத்தகங்களை படித்திருப்பீர்கள். அதுல அநேக ராஜாக்களை குறித்தும் அரசர்களை குறித்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த ராஜாக்களுடைய வாழ்க்கையில அவங்கள குறிச்சு மேன்மையாகவே எழுதப்பட்டிருக்கும், புகழாகவே எழுதப்பட்டிருக்கும், பெருமையாகவே எழுதப்பட்டிருக்கும். எந்த வரலாற்று புத்தகமாவதிலும் ஒரு ராஜாவினுடைய ஒரு கருப்பு புத்தகத்தையோ ஒரு கருப்பு பக்கத்தையோ எழுதுனது உண்டா? இல்ல. ஆனா இந்த வேதாகமத்துல உலக மகா ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாற்றில் ஒரு 5 பேரினுடைய பெண்களுடைய பெயர்கள் மாத்திரம் இருக்கிறது. ஆண்டவருடைய வம்ச வரலாற்றில் 42 தலைமுறைகள் இந்த வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அந்த 42 தலைமுறையில எப்படி ஆண்கள் இருக்காரோ அதே போல ஒரு பெண்களும் இருப்பார்கள். ஆனா அத்தனை 42 பெண்களுடைய பெயர்கள் இருக்குதுன்னா இல்ல, ஒரு 5 பெண்களுடைய பெயர்கள். அப்போ இவங்க அந்த வரலாற்றுல வம்ச வரலாற்றுல ரொம்ப விசேஷமானவர்களோ, ரொம்ப ஒழுக்கமா இருந்தவர்களோ, ரொம்ப திறமைசாலிகளோ, ரொம்ப மேன்மையான பெண்களோ இல்லைங்க. அந்த 5 பேர், முதலாவது தாமார் அப்படின்னு ஒரு அம்மா. அந்த தாமார் அம்மா யார் தெரியுங்களா? தன்னுடைய மாமனார் அவரோட கூட இணைந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த ஒரு பாவியான ஒரு ஸ்திரீ. ரூத் என்று ஒரு அம்மா, அவருடைய வாழ்க்கை சொல்லும்படியாக இல்லைங்க, அவங்களும் ஒரு பாவியான ஒரு ஸ்திரீ. அதுக்கப்புறம் பத்சேபாள், அவள் ஒருவருடைய மனைவியாக இருந்து தாவீது ராஜான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தாவீது ராஜா அவர் அவரை மறுமனைவியாக சேர்த்துக் கொள்ளுகிறார். ராகாப் அப்படின்ற ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்களும் யாரு தெரியுங்களா? நம்ம விபச்சாரம் செய்கிறவர்கள். இப்படி வேதாகமத்துல ஒரு 5 பேரை சொல்லப்படுது. என்னதுங்க இது கிறிஸ்துமஸ் செய்தின்னு சொன்னீங்க, என்னென்னமோ அம்மா பேர் சொல்றீங்க, அவங்களெல்லாம் தப்பா சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். நான் சொல்லலைங்க, வேதம் அவர்களை அப்படியாக அடையாளப்படுத்துகிறது. எந்த ராஜாவாகிலும் இப்படி இருக்கிற ஒரு பின்னணி உள்ள ஒரு ஸ்திரீகளை அடையாள தன்னுடைய தாயாக தன்னுடைய மூதாதையராக அடையாளப்படுத்த முடியுமா? ஆனால் இயேசு அவர்களை அடையாளப்படுத்துகிறார். இயேசு அவர்களை தன்னுடைய மூதாதையர்களாக ஏற்றுக்கொள்ளுகிறார். அவருடைய வம்ச வரலாற்றில அவர்கள் அவர்களுடைய மூதாதையர்களாக தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறார். அற்பமானவைகளை தேவன் அலங்கரிக்கிறார். இயேசு அலங்கரிக்கிறார். கிறிஸ்துமஸ் அங்கதான் இருக்குது. இன்னைக்கு இங்க உண்மையாகவே அப்பேற்பட்ட ஒரு கிறிஸ்துமஸை நாம பார்க்கிறோம். நீங்க அந்த தொட்டில் அந்த தொழுவத்தை நீங்க பாத்தீங்கன்னா அதுல என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். பேசுறீங்களா? அந்த தொழுவத்துல என்னென்ன பாப்பீங்க?
ஒரு ஸ்டாரு, அதுக்கப்புறம் ஆடு மாடுகள், அதுக்கப்புறம் அந்த மெய்ப்பர்கள், ஒரு 3 பேரு வான சாஸ்திரிகள், ஞானவான்கள் இருப்பார்கள். அப்போ முதல் முதல் இப்ப இயேசு கிறிஸ்து பிறந்த ஒரு இடம் நம்மளுக்கு தெரியும், இஸ்ரவேல் அப்படின்னு தெரியும். அதெல்லாம் நம்ம அமெரிக்கால இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அமெரிக்கால இல்ல, நம்ம இந்தியாவுக்கு அடுத்த எப்படி நம்ம ஒரு 4 ஊரு தள்ளனா சென்னை வருகிறதோ அதே போல இந்தியாவில் இருந்து பாகிஸ்தான், அதுக்கப்புறம் சில நாடுகள், 3 நாடுகள் தள்ளி ஒட்டி இருக்கிற இஸ்ரவேல் தேசம். இஸ்ரவேல் தேசம் ஆசிய கண்டத்துல இருக்கிற ஒரு தேசம். அவர் ஆங்கிலேய கடவுள் அல்ல, ஆசியா கண்டத்துல இருக்கிற இயேசு நம்ம போட்டோலாம் பாக்குற மாதிரி ரொம்ப வெள்ளையெல்லாம் இருக்க மாட்டார். அவர் நம்மள மாதிரி கருப்பா தான் இருப்பார். அவர் நம்மளுடைய கடவுள், அவர் நம்மை நேசிக்கிறவர். அப்போ அவர் எங்க பிறக்கிறார்னா இஸ்ரவேல்ல பிறக்கிறார். இஸ்ரவேல்ல பிறக்கும் பொழுது அவரு ராஜாவுடைய அரண்மனையில பிறக்காம அவர் பிறந்த அதுலயே ஒரு ஊரு பெத்தலகேம். அந்த பெத்தலகேமை குறித்து பைபிள் எப்படி சொல்லி தெரியுமா? யூதேயாவில் உள்ள பெத்தலகேமே நீ சிறியதல்ல, இருக்கிறதுலயே ஒரு சிறிய ஊராகிய பெத்தலகேமில இயேசு பிறக்கிறார். அங்க யாருக்கு பிறக்கிறாருன்னா தாவீதினுடைய வம்சத்துல பிறக்கிறார். அந்த தாவீது சொல்றாரு, என் வம்சம் வந்து ரொம்ப, என் தகப்பன் வீட்டுல ரொம்ப சின்னது, என் வம்சத்துல என் குடும்பம் ரொம்ப சின்னது, நான் மறக்கடிக்கப்பட்டவன், நான் அற்பமா எண்ணப்பட்டவன். அப்படி நீங்க ஆழமா நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது நிராகரிக்கப்பட்டவர்கள், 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 அவர்களை எல்லாம் தேவன் கலெக்ட் பண்ணி அவர்களை இன்னைக்கு பிரசங்கம் பண்ற பாருங்க. 2000 வருஷம் கழிச்சு அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களை சொல்லி இன்னைக்கு எங்கெல்லாம் இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்ணப்படுகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் பேசப்படுகிறார்கள், அங்கெல்லாம் அவர்கள் சொல்லப்படுகிறார்கள், அங்கெல்லாம் ஆண்டவர் அவர்களை முக்கியத்துவப்படுத்துகிறார். இன்னும் சொல்ல போகும்பொழுது முதல் நற்செய்தி, இயேசு பிறந்தார்னா நம்ம ஃபர்ஸ்ட் கால் பண்ணி சொல்றது யாருக்கா இருக்கும்? இப்ப நம்ம வீட்டுல ஒரு குழந்தை, அந்த குழந்தை பிறந்த உடனே ஃபர்ஸ்ட் சொல்றது யாரா இருக்கும்? வீட்லயே ரொம்ப முக்கியமானவங்க, நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானவங்க, அவங்களுக்கு தான் இருக்கும். ஆனா இயேசு இந்த உலக ரட்சகர் பிறக்கும் பொழுது எங்க முதல் நற்செய்தி இயேசு பிறந்தார் என்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டது. ஒரு ராத்திரியில இயேசு பிறக்கிறாரு. அந்த ராத்திரியில அவங்க சென்சஸ், குடிமதிப்பு, நம்மளுக்கு ஆதார் கார்டு இருக்குது, அது மாதிரி அந்த காலத்துல ஆதார் கார்டு போடுறதுக்காக அவங்க குடும்பமா போகிறாங்க. அந்த நேரத்துல அந்த அம்மாவுக்கு பிரசவ வலி, மேரிக்கு பிரசவ வலி வந்து இயேசு பிறக்கிறார். இயேசு பிறந்த அந்த ராத்திரியில ஒரு கூட்ட ஜனம் வந்து என்ன பண்ணி கொண்டிருக்குதுன்னா, ஆடு மாடுகள் ராத்திரியில தங்கள் மந்தைகளை மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க நல்லா இங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தேசமே என்ன பண்ணி கொண்டிருக்குது? சென்சஸ் பண்ணி கொண்டிருக்கிறது. அவங்க ஆதார் கார்டு போட்டுக்கிறாங்க, அவங்க எல்லாம் தேசத்துடைய குடிமதிப்பு எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஊரு நாடு எல்லாமே குடிமதிப்பு எடுக்கும் பொழுது ஒரு கூட்ட ஜனம் இந்த ஊருக்கு வெளியில வனாந்தரத்துல போய் காட்டு பகுதியில வயல்களிலே ஆடுகளை மேய்ச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மேய்ப்பர்கள் யாருன்னா வேதாகமம் சொல்லப்படுகிறது, அவங்க வந்து அவுட்காஸ்ட் பீப்புள். அருமையான ஐயா பேசும்போது சொன்னாங்க, ஐயா வந்து ஜாதி மதம் எந்த பண்டிகைகளையும் அவர் அதை பார்க்கிறது இல்லை, அவர் சமத்துவத்தோட கூட நடத்துகிறார். அதே போல இயேசுவினுடைய பிறப்பில கூட அங்க எல்லாரும் குடிமதிப்பு எழுதும் பொழுது, எல்லாரும் அவங்க அவங்க ஆதார் கார்டை ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது, ஆதார் கார்டு போறதுக்கு உனக்கு என்ன இல்ல, ஐடி இல்ல, நீ தகுதி இல்ல, நீ அவுட்காஸ்ட் பீப்புள் சொல்லி ஒரு மெய்ப்பர்களை ஓரம் தள்ளி வைத்திருந்தாங்க பாருங்க. நாட்டுல இருக்கிறவங்க ராஜாவுடைய அரண்மனை, அந்த காலத்துல விளக்கு இல்ல, நம்ம அந்த மற்ற மண்ணெண்ணெய் கொளுத்தி மற்ற தீபங்களோட தான் விளக்கு இருந்திருக்கும். அப்ப ராஜாவின் வீட்டுலதான் விளக்குகள் எல்லாம் எரிந்திருக்கும். அங்க பிரகாசமா இருக்கிற அரண்மனையில அல்லங்க, இருட்டுல அந்த ஆடுகளை மேய்ச்சு கொண்டிருக்கிற அந்த இடத்துல போய் தேவதூதன் சொல்லுகிறார். ஊர்ல நாட்டுல சென்சஸ் எடுத்து கொண்டிருக்கிறாங்க, ஆதார் கார்டு போட்டு கொண்டிருக்கிறாங்க, எங்களை ஆதார் கார்டு போறதுக்கு கூட தகுதி இல்லைன்னு சொல்றாங்க. நாங்க மனுஷ லிஸ்ட்ல நாங்க சேர்க்கப்படல, நாங்க தீண்டத்தகாதவர்கள், நாங்கள் ஆகாதவர்கள் தள்ளப்பட்டு இருக்கிறோம். என் சொந்த ஜனத்தினாலே நாங்க ஒரு மாதிரி பார்க்கப்படுகிறோம். ஆனா யாரு அவங்களுக்கு சொல்லுகிறாங்க பாருங்களேன். இதே ராஜாவுக்கு இயேசு பிறந்தான்னு அனுப்பப்படுகிறது. அது சாதாரண மனுஷங்க போறாங்க, இயேசு பிறந்திருக்கிறான்னு சொல்லப்படுகிறது. ஆனா இந்த அற்பமா எண்ணப்பட்டிருக்கிற நிராகரிக்கப்பட்டிருக்கிற அந்த மெய்ப்பர்களுக்கு வானத்தின் தூதர் இறங்கி வந்து, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் நற்செய்தி, அது இயேசு பிறப்பின் நற்செய்தி. இது கேட்கும் பொழுது அவர்களுக்கு எனக்கு எங்களுக்குமா எங்களுக்குமா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உங்களுக்காக இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் அவர் தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். உங்களுக்காக தான், உங்களுக்காக தான். இன்னைக்கு இந்த வார்த்தையை அருமையான சின்னமணி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் நிராகரிக்கப்பட்டவர்களுக்காக தான் இந்த உலகத்துல வந்தார். அற்பமா எண்ணப்பட்டவர்களுக்காக தான் உலகத்துல வந்தார். அந்த நாளிலே அற்பமா எண்ணப்பட்டிருந்த அந்த மெய்ப்பர்களுக்காகவே உங்களுக்காக கிறிஸ்து என்னும் இரட்சகர் இந்த உலகத்துல பிறந்தார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஏன் இருக்குது, தேசத்துல வெளிச்சம் இருக்குது, தேசத்துல அங்க எல்லாரும் நல்லா ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, நாங்க வனாந்திரத்துல ஏன் இப்படி இருக்கிறோம், நாங்க ஏன் இந்த ஆடு மாடுகளை மேய்ச்சு கொண்டிருக்கிறோம் என்று அந்த மேய்ப்பர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். நீங்க இப்படி இருக்கிறதுனால தான் தேவதூதன் உங்களுக்காக அனுப்பப்படுகிறார். அநேக நேரத்தை நினைச்சுக்காதீங்க, எனக்கு இங்க வரும் பொழுது பர்சனலாகவே ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏன் தெரியுமா? எனக்கும் ஆரம்பத்துல எங்க அப்பா உயிரோடு இருக்கிறார், இருந்தாலுமே எங்க அப்பா எங்களோட கூட இல்ல. அதனால நாங்க வறுமையில ரொம்ப அவதிப்பட்டோம். அநேக நேரத்துல எங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த சாப்பாட்டில அந்த தண்ணியில காலையில எடுத்துட்டு போவோம், மாலையில எங்க ஹாஸ்டல்ல கொடுப்பாங்க. சின்ன வயசுல இருந்து ஹாஸ்டல்ல தான் வளர்ந்தேன். அதனால எனக்கு பெருசா உலகெல்லாம் எனக்கு தெரியாது. விடுதியிலே தான் நான் வளர்ந்தேன். அநேக நேரத்தில் அந்த சாப்பாடு உங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுப்பாங்க நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு பொறுப்பாளர்களுடைய தெய்வம் கொடுத்திருக்கிறார். ஆனா அங்க எங்களுக்கு நான் சாப்பிட்ட சாப்பாடு எப்படி தெரியுமா இருக்கும்? கெட்டு போயிடும். கெட்டு போனதுனால அந்த சாப்பாடு நான் தூக்கி போட்டுட்டுனா அன்னைக்கு நான் பட்னியா இருக்கணும். இதெல்லாம் கேட்டா ரொம்ப 40 வருஷம் கழிச்சு முன்னாடி பேசுறீங்க. இல்ல, எனக்கு வயசு 30 வயசு தான் கிட்ட ஆகும் போகுது, 28 வயசு தான் எனக்கு. இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான், ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாதான் கதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ அந்த சாப்பாடு எடுத்து பார்க்கும் பொழுது கெட்டு போயிருக்கும். உடனே அதை தண்ணியில கொண்டு போய் வைத்து அந்த மேல கெட்டு போனதெல்லாம் என்ன பண்ணிடுவேன், அதை கரைச்சிடுவேன். மீதி இருக்கிறத அது புளி சாதமா இருந்திருக்கலாம், லெமன் சாதமா இருந்திருக்கலாம். ஆனா கெட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு அது பயிற்று கஞ்சி தான். அதை மட்டும் நான் பண்ணுவேன், எடுத்து தனியா உப்பு போட்டு அதை கஞ்சி, அது ஒரு கஞ்சி போல நான் குடிச்சிருக்கிறேன். இது பல வருஷங்கள் நடந்திருக்கிறது. கெட்டு போன வாழைப்பழத்தை கீழே பார்த்தெல்லாம் எடுத்து, சின்ன பிள்ளை பசி தெரியாது. இது போல எனக்கு பர்சனலாக இங்க பொழுது ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன். ஆக்சுவலி இன்னைக்கு வர வேண்டியது வேற ஒருத்தர் தான். அவர் தான் என்ன இங்க சொல்லி வைத்தார். அது கர்த்தருடைய திட்டம் என்று நான் நினைக்கிறேன். உண்மையாக உங்களை பார்க்கும் பொழுது என்னை பார்ப்பதை போலதான் இருந்தது. இது போல வறுமையின் சூழ்நிலையில தான் நான் வளர்ந்திருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் அவருடைய ஊழியக்காரனாக, அவருடைய போதகனா என் தேவன் இங்க நிற்க வைத்தார். அது போல அந்த நிராகரிக்கப்பட்ட சினத்தை இயேசு எடுத்துக்கொண்டு, எனக்கு அது மாதிரி நான் அந்த கஷ்டப்பட்டு வளர்ந்தேன் பாத்தீங்களா, அதுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை தான் இன்னைக்கு இந்த மாதிரி உங்கள் முன்பாக நிற்பதற்கு காரணம். இன்னைக்கு ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குது, நான் ஏன் இருள் போன்ற அனுபவத்துல இருக்கிறேன்? இருள் போன்ற இடத்துலதான் வெளிச்சம் உதிக்கிறது. அங்க இருளிலே ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் தேவ தூதன் வந்து அங்க ஒரு பிரகாசம் ஒலிக்கிறது. அவர்கள் சுற்றி இடம் ஒரு மகிமையால நிரம்புகிறது. இருள் எங்க இருக்குதோ அங்க இயேசு வெளிச்சமாக வந்து உதிக்கிறார். புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளி என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இயேசு உங்க வாழ்க்கையில இந்த வருகிற வருஷத்துல ஒளியை கொண்டு வருவார். நீங்கள் நம்புவீர்கள் என்றால், நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால், நீங்கள் அவரை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால், நிச்சயம் அவர் உங்களுடைய இருளான காரியங்களை அவர் வெளிச்சமாக மாற்றுகிறவராய் இருக்கிறார். இன்னும் கடைசியா நம்ம சொல்ல போறோம்னா, அந்த மாட்டு கொட்டாய், அதை சொல்லி நான் முடிச்சிடுறேன். எங்கேயாச்சும் ஒரு வீட்டுல நீங்க உங்க கெஸ்ட் யாருன்னா வராங்க, விருந்தினர் வரா, அப்போ அந்த விருந்தினர் கிட்ட வந்து நீங்க எதனெல்லாம் காமிப்பீங்க? என்ன காமிப்பீங்க? உங்க வீட்லயே ரொம்ப அழகான பிளேஸ் எங்க இருக்குது, ரொம்ப விசேஷமான பிளேஸ் எங்க இருக்குது, அதை தான் காமிப்போம். வாங்க, இந்த டைனிங் ஹால் பாருங்க, இந்த மாதிரி இந்த பெஞ்ச் வந்து இவ்வளவுங்க, இது வந்து அந்தமான்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டதுங்க. இந்த டெக்கரேஷன் இது வந்து நான் அமெரிக்கால இருந்து நான் போகும்போது நான் வாங்கிட்டு வந்தேன். இது போல நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிறதுலயே ரொம்ப அழகானது, ஸ்பெஷலானது, விலை மதிப்புள்ள இடத்த நம்ம என்ன பண்ணுவோம், காண்பிப்போம். ஆனா இன்னைக்கு பாருங்களேன், எல்லா இடங்களும் டிசம்பர் மாதத்துல அது பணக்கார வீடுகளா இருக்கட்டும், அது ஏழைகளா இருக்கட்டும், பெரும் பேராலயங்களா இருக்கட்டும், அது சின்ன குடிசையாவே கூட இருக்கட்டும், நம்ம எல்லாம் என்ன வச்சிருக்கோம் தெரியுமா? மாட்டு கொட்டாயை கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல வச்சிருக்கிறோம். வரவேற்பு பிளேஸ்ல மாட்டு கொட்டாய வச்சிருக்கிறோம். அப்போ இயேசு பாருங்க, நிராகரிக்கப்பட்டிருக்கிற புறந்தள்ளப்பட்டிருக்கிற மாட்டுக்கொட்டாய் எங்க இருக்கும்? வீட்டுக்கு அந்த புறத்துல இருக்கும், பின்னால பக்கம் இருக்கும். அங்க இயேசு பிறந்ததுனால இயேசு எங்கெங்கெல்லாம் பிறக்கிறாரோ அங்கெங்கெல்லாம் அது முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது, அது அங்கீகரிக்கப்படுகிறது. இயேசு அங்க பிறக்கும் பொழுது ஏன் நடந்துச்சு நான் சொல்றேன் பாருங்க. அழகான பிளேஸோ மிகவும் வாசனையான இடமோ மாட்டுக்கொட்டாய் இல்ல. மாட்டுக்கொட்டாயில சாணியுடைய சாணத்தினுடைய வாசனை இருக்கும். அப்போ இயேசு அந்த மாட்டுக்கொட்டாயில பிறந்ததுனால என்ன நடக்குது என்றால், மூன்று ஞானவான்கள் அந்த ஸ்கிரிப்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, நாடகம் நடிச்சாங்க நீங்க பாப்பீங்க. மூணு ஞானவான்கள் வருவார்கள். ஞானவான்கள் எங்க இருந்தா தகும்? அரச அரண்மனையில் இருந்தால் ஞானவான்கள் இருப்பது தகும். ஞானவான்கள் அங்கதான் இருக்கணும். ஆனா இயேசு மாட்டு கொட்டாயில பிறந்த ஞானவான்கள் என்ன பண்றாங்க?
அது லைட்டு குறைய குறைய லைட் லைட்ல வேணாம், நான் இது அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன், ஐஎஸ்ஓ அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன்.
அந்த மாட்டு கொட்டாய தேடி வருகிறார்கள். இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே உங்கள் இருதயத்திலையும் இயேசு பிறப்பாரே ஆகில் அவர் அங்கீகரிக்கப்படாத நிராகரிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில அவர் உங்களை அங்கீகரிக்கிறவராக உங்களை முக்கியத்துவப்படுத்துகிறார். சில நன்மைகள் அவர் கொடுக்கிறவராய் இருக்கிற ஞானவான்கள் அங்க இயேசுவை பார்க்கும்படியாக மாட்டுக்கொட்டாய இல்லைங்க, என்ன வேணும்? இல்ல இங்கதான் வந்திருக்க, இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அப்படி போய் யோசிச்சு பாருங்களேன். இயேசு பிறந்திருக்க அந்த வீட்டுக்கு தான் மூணு ஞானவான்கள் வரும் பொழுது அந்த வீட்டின் உரிமையாளர்கள் சத்திரக்காரர்கள் கேட்டிருப்பாங்க. என்ன கேட்டிருப்பாங்க? என்னங்க பார்க்க வந்திருக்கிறீங்க? என்னங்க பார்க்க வந்திருக்கிறீங்க? இது மாதிரி இயேசு பிறந்திருக்கிறார். எங்க உங்க ரூம்ல இருக்காங்களா? இல்ல மேல இருக்கிறாங்களா? இல்ல பால்கனியில இருக்காங்க? இல்ல இல்ல, இயேசு எங்க இருக்கிறாங்க கூட்டு போங்க. எங்க இல்லங்க, அது வந்து ஒரு மாட்டு கொட்டாய். மாட்டு கொட்டாயா? அப்போ ஞானவான்கள் மாட்டு கொட்டாய்க்கு வருகிறார்கள். என்ன கொண்டு வராங்க? பொன்பொருள், தூப வர்க்கத்தை. தூப வர்க்கம் நம்மளுக்கு தெரியும், நம்ம கையில இருக்கு, நம்ம சாம்பிராணி நல்லா வாசனைக்காக பயன்படுத்துறது போல அந்த நாளில இஸ்ரவேலர்கள் அதை வாசனைக்காக பயன்படுத்தின ஒரு ரொம்ப காஸ்ட்லி ராஜாக்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு வாசனை பொருள். அந்த வாசனை பொருள் எங்க வருது தெரியுமா? ராஜாக்களுக்கு கொடுக்கப்படுகிற வாசனை பொருள் அதுவும் வருது. இப்ப சாணி வாசனை வருமாங்க? சாண நாத்தம் அடிக்குமாங்க? அங்க என்ன வாசனை வருகிறது? ராஜாக்களுக்கு கொடுக்கப்படுகிற அங்க தூப வர்க்கத்தினுடைய வாசனை சாணத்தின் வாசனையை மேற்கொள்ளுகிறது.
இயேசு உங்க இருதயத்துல பிறப்பாராகி நம்முடைய வாசனை என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்க வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கட்டும். அப்படிதான் என் வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. எப்படி லீவு விட்டாலேயே எனக்கெல்லாம் வந்து ஏன் இந்த லீவு வருதுன்னு இருக்கும். வீட்டுக்கு போனா, ஏன்னா எங்களுக்கு சொந்தமா வீடு இது வரைக்கும் வீடு இல்லை. இப்ப ஆண்டவர் எனக்கு ஊழிய ஸ்தலத்துல ஒரு தற்காலிகமா ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்க. முன்ன ஹாஸ்டல்ல படிக்கும் பொழுது எதுக்கு இந்த லீவ் வருது, எதுக்கு இந்த கிறிஸ்துமஸ் ஹாலிடே வருது? கிறிஸ்துமஸ் ஹாலிடே எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள்லாம் இல்லை. ஏன்னா சொந்தக்கார வீட்டுக்கு போனோம், சொந்தக்கார வீட்டுக்கு போனா இந்த பாரம் எப்படா நம்ம வீட்டை விட்டு வெளியே போகணும், அவங்க காத்து கொண்டு இருப்பாங்க. தூங்கி கொண்டிருக்கும் பொழுது பெருக்கி மூஞ்சில மண்ணை தள்ளி விடுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு நேரம் இந்த கிறிஸ்துமஸ் நேரம். அப்போ எனக்கு போறதுக்கே அங்க பிடிக்காது. அப்படி என்னை நிராகரித்தவர்கள் எல்லாம் ஒரு காலத்துல இன்னைக்கு முதல் காலையில் அதிகாலையில ஒருத்தவங்க கால் பண்றாங்க. கால் பண்ணி, தம்பி என் பையன் உன்ன மாதிரியே வரணும், இதே வாய் உன்னு சொல்லிச்சு. எப்பதான் இது போகும் தெரியல, எப்ப பார்த்தாலும் லீவ் விட்டா வந்து உட்காந்துக்குது. மூஞ்சில என் மண்ணை தள்ளி தள்ளனவங்க எல்லாம் என்னை பார்த்து சொன்னாங்க, தம்பி உன்ன மாதிரி என் பையன் ஆகணும், நீ தான்ப்பா என் பிள்ளைக்கு நீ வேண்டுதல் செய்யணும், பிரார்த்தனை பண்ணணும், ஜெபம் பண்ணணும் அப்படின்னு. இன்னைக்கு அவங்களுடைய வீடுகளிலே நான் முக்கியத்துவம் படுத்தப்படுகிறேன். என் வாசனை ஒரு நாள் அவங்களுக்கு ஆகல. இன்னைக்கு அவர் எனக்குள்ளாக இருக்கிறதுனால அவருடைய வாசனை என்னுடைய நாத்தத்தை எல்லாம் மாற்றி அவர்களுக்கு பிரயோஜனமாக மாற்றுகிறது. அங்கிருந்து அந்த வீட்டுக்கு இவ்வளவு நாள் இந்த வீட்டுல வரத்துக்கு ஆகாதுங்க, அது சாண வாசனை வருங்க. ஆனா இயேசு வந்ததுனால ராஜாக்கள் வருகிறார்கள், ஞானவான்கள் வருகிறார்கள், கூட அவங்க தூப வர்க்கத்தை கொண்டு வராங்க. இப்ப சாண நாத்தமே காணோம். உங்க வாழ்க்கையில அது மாதிரி ஒரு சூழ்நிலை, என் வாழ்க்கை ஒரு மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. இயேசு உங்க இல்லத்துல பிறப்பாராகி அப்படியாய் உங்களுடைய நாற்றமான வாசனைகளை அவர் அதை மிகுந்த மனமுள்ளதாக நற்கந்தமாக இயேசு அவர் மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். இந்த நாளில கூட உங்கள் யாவரையும் நான் கர்த்தருடைய நாமத்தினால் இந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள ஒரு விஷயம் உங்க பக்கத்துல இருக்கிற கரங்களை கொடுத்து அப்படியே வாழ்த்துங்க பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். வருகிற இந்த கிறிஸ்துமஸ் மற்றும் வருகிற புதிய ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாக நன்மையாக, எப்படி ஆண்டவர் நற்கந்தம் இருந்தாரோ உங்களுடைய வாழ்வு நற்கந்தமாகவும் இனிமையாகவும் இருக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதமும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.